அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது கொடுத்த பணம், நகை, கடன் ஆகியவை திரும்ப நம்மிடமே வந்து சேர சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். கலியுகத்தில் கடன் வாங்கியவர்கள் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் கடன் கொடுத்தவரின் நிலைமையோ மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. சொந்தங்களை நம்பியும் நண்பர்களை நம்பியும் பணத்தையும் நகையும் ஏன் சொத்து பத்திரங்களையும் கூட கொடுத்துவிட்டு எப்படி திரும்ப வாங்குவது என்று அலைமோதுபவர்கள்தான் அநேகம் பேர். அப்படி பணத்தை கொடுத்துவிட்டு திரும்ப பெற முடியாமல் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உட்பட்டு சிக்கி தவிப்பவர்கள் அதிலிருந்து விடுபட்டு கொடுத்த பணம், நகை, கடன் ஆகியவற்றை திரும்ப பெற ஒரு செவ்வாய்க்கிழமை நாளன்று காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து ஒரு சிவப்பு நிற துணியை விரித்து அதன் மீது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு கண்களை மூடி கவனத்தை புருவ மத்தியில் செலுத்தி பின்வரும் பைரவர் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் கிரீம் வம் பைரவாய நமக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பைரவர் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்தாலே போதும். வருடக்கணக்கில் வராத கடன் கூட உடனே வசூலாகும். பணத்தை திருப்பி கொடுக்க மனம் இல்லாமல் உங்களுக்கு பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்து வந்தவர்கள் கூட மனம் மாறி வாங்கிய பணத்தை திருப்பி கொடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.